நண்பா, கோயில்கிட்ட வந்தாச்சு. கோயில் கடை தெருவுக்கிட்ட வந்தாச்சு. இப்போ நம்ம மண்டபத்துக்கிட்ட போக வேண்டியதான். இந்த ஒரு குச்சி தான், இந்த குச்சி தான் எனக்கு ஒரு மூணாவது காலாக நின்று என்னை அவ்வளோ தூரம் கூட்டின்னு வந்தது. ஓகேவா? கோயில் பக்கத்துலேயே நம்ம மண்டபம் ஒன்று புக் பண்ணியாச்சு. நம்ம பசங்க எல்லாம் உள்ளே போயிட்டாங்க, நம்ம தான் லாஸ்ட்டாக போகிறோம். எல்லாம் வந்து அசையில் தூங்கிட்டாங்க. மொட்டையை போட்டாச்சு வந்து எல்லாம் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க. ஆமாம், செம்ம டைல எல்லாருமே வந்துக்கிறாங்க. ஆ, நம்ம கூட வந்தவங்களாம் மொட்டையை போடணும் வந்துட்டாங்க. நம்ம தான் நம்ம என்ட்ரி ஆகிக்கிறோம். இன்றைக்கி நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ணிட்டு, இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் ஸ்டே பண்ணிட்டு நம்ம வந்து காலைல சாமியை பார்க்குறோம். ஓகேவா? இல்லை தான் மச்சான் எனக்கு மொதல் மொதல் டீ எடுத்து வந்து கொடுத்துட்டான் உள்ளே வந்தோடனே. Thank you மச்சான். நம்ம மண்டபத்தில் ஸ்டே பண்ணிட்டு காலையில் நம்ம கிளம்பி எல்லாம் விநாயகர் கோயிலுக்கு கீழே வந்தாச்சு. மாயிலத்துக்கிட்ட விநாயகர் கோயிலில் சாமி கும்பிட்டு நம்ம மேலே நடக்க ஆரம்பிக்க வேண்டியது. நண்பா, ஏற ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் தூரம் ஏறி வந்துட்டோம் மேலே. குறைஞ்சது ஒரு பத்து மணி நேரமாச்சு நம்ம நடந்துருப்போம் நண்பா. பத்து மணி நேரமாச்சு நடந்து தான் நைட்டு வந்து நம்ம ஸ்டே பண்ணோம். ஸ்டே பண்ணிட்டு தான் கீழே வந்துட்டோம். முருகரை பார்க்கறதுக்கு கீழே படிக்கட்ட ஆற ஆரம்பிச்சிட்டோம் காலையில். உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த ஒரு இந்த நேற்று ரெண்டு நாள் மூமெண்ட்டை நான் மறக்கவே மாட்டேங்க. வேறு லெவலு. நான் மேலே ஏற ஏற கொஞ்சம் எனக்கு அந்த வலியெலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆமாம், ஈஸியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை பசங்க.